அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Invert பற்றி பார்க்க போகிறோம். ஷார்ட்கட் கண்ட்ரோல் ஐ. இந்த Invert கமாண்ட் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் இமேஜை நீங்கள் நெகட்டிவ் பார்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இமேஜுக்கு இது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும் இமேஜை. ஓகேங்களா? இதனால இன்னொரு விஷயம் என்னென்னா, இதோட அவுட்லைன்ஸ் எல்லாம் நல்லா தெளிவாக தெரியறதுனால குயிக் மாஸ்க் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம குயிக் மாஸ்க் ஆல்ரெடி முதலே பார்த்துருக்கோம். ஜஸ்ட்டு இப்போ கொஞ்சம் குயிக் மாஸ்கில் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுங்கிற மட்டும் பார்க்க போகிறோம். ஜூம் பண்ணிக்குவோம் இந்த இமேஜை. டூல் பாக்ஸில் குயிக் மாஸ்க் மோடு செலக்ட் பண்ணிக்குவோம். கீபோர்டில் பி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரெஸ் டூல் செலக்ட் ஆயிரும். செலக்ட் பண்ணிங்க. இதை பெருசு பண்ணுறதுக்காக கீபோர்டில் க்ளோஸ் பாக்ஸ் ப்ராக்கெட் கிளிக் பண்ணிங்கன்னா பெருசாயிரும். ஓகேங்களா? எல்லாமே வரைஞ்சிக்குவோம். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏரியா செலக்ட் ஆகிட்டே இருக்கும், செலெக்ஷன் ஏரியா. ஓகேங்களா? இந்த அளவு இமேஜில் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இந்த குயிக் மாஸ்க் மோடை நார்மல் மோடு கொண்டு வைக்கிறதுக்கு டூல் பாக்ஸில் குயிக் மாஸ்க் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. நார்மல் மோடு போயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் இமேஜ் வந்து Invert நம்ம கொடுத்தனால இன்வெர்ட்டாக தான் இருக்கும். செலக்ட் மெனுவில் சேவ் செலெக்ஷன் போயிட்டு இந்த செலெக்ஷனுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறீங்க. ஓகே, இப்போ டீசெலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணல, டீசெலக்ட். திரும்ப நீங்கள் இதுவே நார்மல் இமேஜ் கொண்டு வரணும் இல்லையா, அதுக்கு இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Invert கொடுத்துங்க. நார்மல் இமேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம குயிக் மாஸ்க் மூலிமா செலக்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதை லோட் பண்ணுறதுக்காக செலெக்ஷனில் லோடு செலெக்ஷன் வந்து நம்ம கொடுத்த நேம் இங்கே செலக்ட் ஆகிருக்கு. ஓகே கொடுத்துறீங்க. இமேஜில் நம்ம செலக்ட் பண்ண ஏரியா செலக்ட் நம்ம கட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இமேஜ் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு Invert உங்களுக்கு யூஸ் ஆகும்.